யார தப்பு சொல்ல சொல்றீங்க? மக்களை சொல்றதா, இல்ல விஜய சொல்றதா, இல்ல அந்த தலைவருங்களை சொல்றதா? இப்ப எல்லாருமே என்ன பேசுறாங்கன்னா, ஆளு கட்சி ஏதோ சதி பண்ணுது, அது பண்ணுதுன்னு. இந்த படத்துலனா இந்த கட்சினால பிரச்சனை வரும், அது இதுன்னு படத்துலதான் பாத்திருக்கோம். ஆனா இப்ப லைவாவே தமிழ்நாட்டுல எல்லாமே நடந்துன்னு இருக்கு. இவங்க ஓட்டுக்காகவும் ஒரு ஒரு ஓட்டுக்காக கட்சிக்காக நீயா நானான்னு போட்டி போடுறதுல இப்ப மக்களை வச்சு நல்லா பண்றாங்கன்னு மட்டும் தெரியுது. இத மக்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சு, எதுக்கு அவ்வளவு கூட்டத்துல பார்த்து என்ன பண்ண போறோம்? அவர் எங்கேயோ இருந்து பேச போறாரு. அவ்வளவு கூட்டத்துல மாசமா எட்டு மாசம் பொண்ணுன்னா எதுக்கு வரணும்? அப்படி இருந்தா நீங்க டிவில பாக்கலாம், இல்ல வேற எங்கன்னா பாக்கலாம். என் சென்னையிலேயே எவ்வளவு வாட்டி வந்திருக்காரு, நாங்கன்னா பாக்கணும்னு நினைச்சா பாக்கலாம். அவ்வளவு கூட்டத்துல அப்படி பார்த்து நம்மளுக்கு என்ன ஆக போகுது? இப்ப அந்த கட்சியில இருக்கிறவங்க பாக்குறாங்க, இல்ல நான் விஜயோட பெரிய ரசிகர், நான் விஜயோட இதுல இருக்கேன், நாங்கன்னா போறேன். இப்ப ஆம்பளைங்கன்னா போறாங்கன்னா பரவாயில்ல, பொம்பளைங்க வயசானவங்கன்னா எதுக்கு போகணும்? இப்ப அதுலயே பாத்தீங்கன்னா ஆம்பளைங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த ஓலையெல்லாம் உடச்சுன்னு மேல ஏறுறது சம் அந்த மாதிரி அவங்க எப்படின்னா தப்பிச்சுன்னு போயிடுவாங்க. ஒண்ணுமே முடியாத பொம்பளைங்க, ஊனமுற்றவங்க, அவங்கன்னா வந்து இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிஞ்சு எதுக்கு போறீங்க?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.